ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து உங்களை தம்முடைய வார்த்தையின் வெளிச்சத்திலே வழி நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஒன்று சாமுவேலின் புத்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். இவனா நம்மை ரட்சிக்கப் போகிறவன் என்று சொல்லி அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல் அவனை அசட்டை பண்ணினார்கள். அவனோ காது கேளாதவன் போல இருந்தான். ஆம் பிரியமானவர்களே, காது கேளாதவன் போல இருப்பது பல நேரங்களில் நமக்கு நன்மையைத்தான் கொண்டு வரும். சிலருக்கு நம்முடைய உயர்வு பிடிக்காது. நம்மை கர்த்தர் உயர்த்தி இருந்தாலும் மேன்மையான ஸ்தானத்தில் நடத்தி கொண்டு போனாலும் அவர்களுக்கு பிடிக்காதபடியினாலே, பொறாமையினாலே, எரிச்சலினாலே சில வேளைகளில் நமக்கு மனமடிவு உண்டாக்கும்படியான வார்த்தைகளை பேசுவார்கள். அப்பொழுதெல்லாம் காது கேளாதவர்களைப் போல இருந்தால் அது நமக்கு நல்லது. இப்படித்தான் இங்கே நடக்கிறது. சவுல் இஸ்ரவேலுக்கு முதல் ராஜாவாக தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டான், தேவனாலே அபிஷேகம் பண்ணப்பட்டான். அவனை ஆண்டவர் இஸ்ரவேலுக்கு முதல் ராஜாவாக நிலைநிறுத்தினார். எல்லோரும் அவனை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் ஒரு சிலர் இவனா நம்மை ரட்சிக்கப் போகிறான் என்று அவனை அசட்டை பண்ணினார்கள். அவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்காமல் இருந்தார்கள். சில வார்த்தைகளை கூட பேசியிருப்பார்கள். ஆனால் இப்படிப்பட்டவர்களை குறித்து சவுல் எதையும் சிந்திக்காமல் காது கேளாதவனைப் போல இருந்தானாம். இந்த காலை வேளையில அறிந்து கொள்ளுங்கள், நம்மை சுற்றி அநேகர் இருப்பார்கள். நம்முடைய உயர்வோ மேன்மையோ அவர்களுக்கு பிடிக்காமல் போயிருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளுவோமானால் நம்மால் இந்த பூமியிலே வாழவே முடியாது. சிலர் இருப்பார்கள், நாம் சந்தோஷமாக இருந்தால் அவர்களுக்கு பிடிக்காமல் இருக்கும். அதனால் அந்த சந்தோஷத்தை குலைக்கக்கூடிய ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி நம்மை மனமடிவாக்கி அந்த சந்தோஷத்தை பூரணமாக நம்மை விட்டு அகற்றி விடுவார்கள். ஏன் இப்படி நடக்கிறது தெரியுமா? அப்படிப்பட்ட வார்த்தைகளுக்கும் அப்படிப்பட்ட நபர்களுக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறபடினாலே நம்மால் அந்த சந்தோஷத்தை பூரணமாக அனுபவிக்க முடிவதில்லை. இந்த காலை வேளையில் ஆண்டவர் அறிவுறுத்துகிறார், காது கேளாதவர்களைப் போல இருங்கள். உங்களை குறித்து தேவனுக்கு தெரியும். தேவனுக்கு முன்பாக உங்கள் புத்தகம் விரிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் நடத்தி செல்லுகிற பாதைகள், தேவன் உங்களை நடத்தி செல்லுகிற பாதைகள் அவருக்கு சித்தமான பாதைகள். அதனாலே மற்றவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை கவனத்தில் கொள்ளுவீர்களானால் நிச்சயமாக நீங்கள் ஒரு அடி கூட முன்னேற முடியாது. இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தில் தினந்தோறும் தேவனுடைய வார்த்தைகளை கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
கிட்டத்தட்ட பதினோரு வருடங்களாக இந்த வார்த்தைகள் அநேக தேவ பிள்ளைகளுக்கு பிரயோஜனமாக போய்கொண்டிருக்கிறது. ஆனால் சில வேளைகளில் அந்த யூடியூப் பக்கத்தை நான் ஓப்பன் செய்து பார்ப்போமானால் சில டிஸ்லைக்குகளும் வந்திருக்கும், சில தவறான கமெண்ட்ஸ் கூட வந்திருக்கும். அவைகளையெல்லாம் நான் நினைவில் கொண்டு இவ்வளவு அருமையான தேவனுடைய வார்த்தையை விரும்பவில்லை என்று குறித்திருக்கிறார்களே, இதற்கு குறை சொல்லுகிறார்களே என்று நான் யோசித்து பார்ப்பேனானால் நிச்சயமாக அடுத்த நாள் அந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்திற்குரிய வார்த்தையினால் கொடுக்க முடியாது. இவைகளையெல்லாம் தள்ளிவிட்டு தேவன் கொடுக்கிற வார்த்தைகளை ஜனங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு, ஆண்டவர் வழி நடத்துகிறார் என்கிற சிந்தனையோடு நான் முன்னேறி செல்லுவதனாலே இந்த நாள் வரையிலும் அவருடைய வார்த்தை கொடுக்க ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, மற்றவர்கள் குறை சொல்லும்போது, மற்றவர்கள் நம்மை தாழ்த்தும் போது, மற்றவர்கள் நம்மை மனமடிவாக்கும் போது அதை காது கேளாதவர்களைப் போல விட்டுவிடுங்கள், அல்லது அப்படிப்பட்ட காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி விடுங்கள், அலட்சியம் பண்ணிவிடுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் சந்தோஷமாகவும் இருக்க முடியும், முன்னேறி செல்லவும் முடியும். இந்த நல்ல சிந்தனையோடு இந்த நாளை துவக்குங்கள். அன்று சவுல் மற்றவர்கள் தன்னை அசட்டை பண்ணின போது காது கேளாதவனைப் போல் இருந்தானாம். அதனால்தான் அவன் ராஜாவாக நிலை நிற்க முடிந்தது. நீங்களும் தேவன் உங்களை நடத்துகிற எல்லா பாதைகளிலும் பொறுமையோடு அவரையே நோக்கி பார்த்து ஓடிக்கொண்டிருங்கள். மற்றவர்கள் சொல்லுகிற குறைகள், மனமடிவாகிற வார்த்தைகள், இவைகளெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு தேவனுக்குள் உங்களை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். அது நிச்சயம் உங்களுக்கு நன்மையைத்தான் கொண்டு வரும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, எல்லா வார்த்தைகளையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு மனமடிவாகி அமர்ந்திருப்பதை விட்டுவிட்டு ஆண்டவர் நியமித்த பாதையிலே தொடர்ந்து பொறுமையோடு கவனமாக ஓட எங்களுக்கு உதவி செய்வீராக. இந்த வேளையிலே நாங்கள் சில நேரங்களில் காது கேளாதவர்களைப் போல இருந்து நீர் எங்களுக்கு வைத்த பாதையிலே கடந்து செல்ல உதவி செய்யும். இந்த வார்த்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை அப்படியே நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, சில வேளைகளில் காது கேளாதவர்களைப் போல இருப்பதும் நமக்கு நல்லதே. ஆமேன்.